Praise Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டிருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஐக்கியம், ஃபெல்லோஷிப்பை குறித்து யோவான் சொல்லுகிறார். ஒரு மனிதனுக்கு முக்கியம் தான் யாரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறான் என்பது. நான் திருச்சபைக்கு வாரந்தோறும் வருகிறேன், அநேகரோடு பேசுகிறேன். ஆனால் அங்கே நம் ஐக்கியம் அல்லது தெளிவாய் என்றால் நம் நட்பு இருக்கிறதா இல்லையா? சங்கீத புஸ்தகத்தில் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இயேசு தேவனுடைய பிள்ளைகள் உலகத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிறார். இப்படி என்றால் ஒரு கேள்வி எழும், உலக மக்களோடு பேசக்கூடாதா? பேசலாம். ஆனால் யோவான் தான் வலியுறுத்துகிற காரியம் என்னது என்றால் ஐக்கியம். நம் ஐக்கியம் யாரோடு? யோவான் இரண்டு ஐக்கியத்தை காண்பிக்கிறார். முதல் தேவனை அறிந்தவர்களோடும், மற்றொன்று பிதாவோடும் அவருடைய குமாரனோடும். தேவனை அறிந்தவர்களோடு ஐக்கியப்படும் பொழுது நம் எண்ணங்கள் தேவன் மேல் மாறும், வேறு பாவத்திலும் இச்சையிலும் இல்லாமல். தேவன் மேல் நம் நினைவுகள் மாறும் பொழுது நம் ஐக்கியம் பிதாவோடும் இயேசு கிறிஸ்துவோடும் பலப்படும். நீங்கள் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறீர்கள்? சிந்தியுங்கள். ஆமேன், ஆமேன்.